பிரதோஷ வழிபாடு. நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் திங்கட்கிழமை பிரதோஷம் வந்திருப்பது மிகவும் விசேஷமான ஒன்று. கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள், பணம் கொடுத்து பிறரிடம் ஏமாந்து இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். முடியாதவர்கள் காலை ஏழு மணிக்குள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இதற்கும் முடியாதவர்கள் மாலை பிரதோஷ வேளையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் பூஜை அறையில் சிவலிங்க படம் அல்லது லிங்க சிலைக்கு இவை இரண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் அதற்கு மஞ்சளால் அபிஷேகங்கள் செய்வது நம்முடைய கடனை வெகு விரைவில் அடைக்கக்கூடிய பலனை நமக்கு அளித்து தரும். சிவலிங்கத்திற்கு மஞ்சளால் அபிஷேகம் செய்த பிறகு நல்லெண்ணெய் ஊற்றி தீபங்கள் ஏற்ற வேண்டும். வெள்ளையால் செய்த உணவு, அதாவது பால் சாதம், தயிர் சாதம், கூடவே வெள்ளை பொருட்களால் செய்த ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்களை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். சந்திரனுக்கும் உகந்த தினமாகும் இந்த திங்கட்கிழமை. தீபத்தின் முன்பாக கிழக்கு முகமாக அமர வேண்டும். பின்பு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூற வேண்டும். ஓம் நமசிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. பின்பு மனதார வேண்டிக் கொள்ளுங்கள், என்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் வெகு விரைவில் நீங்க வேண்டும் என்று. பின்பு இறுதியாக தூப தீப ஆராதனைகளை எல்லாம் காண்பித்து சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வணங்கிக் கொள்ளுங்கள். சாதாரண நாட்களில் ஒருவர் ஆலயத்திற்கு வரும்போது மூன்று முறை வலம் வருவார்கள். அதுவே பிரதோஷ தினத்தில் சோம சூத்தக பிரதட்சணம் முறையில் வலம் வர வேண்டும். திருப்பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த ஆலகால விஷம் தேவர்களை முன்னும் பின்னும் வலமும் இடமுமாக துரத்தியது. தேவர்கள் அஞ்சி நடுங்கி ஒடுங்கி கயிலை மலைக்கு ஓடினார்கள். இறைவனை வலமாக வந்து உள்ளே சென்று பரமனை சரணடையலாம் என்று எண்ணிய தேவர்களை ஆலகால விஷம் அப்பிரதட்சணமாகச் சென்று எதிர்த்தது. இதனைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் வந்த வழியே திரும்பினர். ஆலகால விஷம் அந்த பக்கத்திலும் எதிர்த்துச் சென்று பயமுறுத்தியது. இவ்வாறு தேவர்கள் வலமும் இடமுமாய் வந்த அந்த நிகழ்ச்சிதான் சோமசூத்த பிரதட்சணம் என்று பெயர். முதலில் சிவலிங்கத்தையும் நந்தியையும் வணங்கிக் கொண்டு அப்பிரதட்சணமாக சண்டேஸ்வரர் சன்னதி வரை சென்று அவரை வணங்கிக் கொண்டு அப்படியே திரும்பி வந்து முன் போல சிவலிங்கத்தையும் நந்தியையும் வணங்க வேண்டும். இவ்வாறு மூன்று முறை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று ஆன்மீக வழிபாட்டில் சொல்லப்படுகிறது. ஆலயத்தில் பிரதோஷ வழிபாட்டை முடித்த பின் வீட்டிற்கு சென்று உணவருந்த வேண்டும்.